அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். கோதுமை மாவு தக்காளி பழத்தை வச்சு இன்னைக்கு நம்ம புதுவிதமான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் பாருங்கள், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை வந்து நல்லா தோல் எடுத்துட்டு அதையும் வந்து கட் பண்ணியிருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியில் உள்ள நீர்த்தன்மையே போதும், அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் நம்ம அந்த தக்காளி பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே நம்ம வந்து தயிர் சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக கெட்டியான தயிர் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே தேவையான அளவு வந்து உப்பையும் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாமே ஃபஸ்ட்டு சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து மாவை சேர்ப்போம். அப்போ தான் வந்து நல்லா எல்லாமே பைண்டாகி வரும். தக்காளி பியூரி, உப்பு, பெருங்காயம், அப்புறமா தயிர் எல்லாமே நல்லா இந்த மாதிரி சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம மாவு சேர்க்கலாம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ இதோட ஆட் பண்ணிடலாம். நம்ம அரைச்சி போட்ட அந்த தக்காளி பியூரி, அதுக்கப்புறமா அந்த தயிர், அது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துக்கிற மாவை பொறுத்து கூட குறைச்சி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ரெண்டு டம்ளர் கோதுமை மாவு எடுத்தீங்கன்னா ரெண்டு தக்காளி அரைச்சி டொமேட்டோ பியூரியை ரெடி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் விட்டுக்கோங்க. இப்போ வந்து மாவை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக வந்து தண்ணியை சேர்த்துக்கோங்க. தக்காளி பியூரோட அளவை பொறுத்து பார்த்துக்கோங்க. சேர்த்து கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி சேர்க்கலை. அரைச்ச தக்காளி பியூரியே வந்து நமக்கு சரியாக இருந்தது. வேணும்னா தண்ணியை தெளிச்சுட்டு தெளித்து தெளித்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்குள்ளே ஸ்டஃபிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். உள்ளே வந்து நம்ம இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா உள்ள ஸ்டஃபிங்க்கு இந்த பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுனால இதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்டஃபிங் இது. சைட் டிஷ்ஷே தேவையில்லை, நம்ம அப்படியே இந்த சப்பாத்தியை சாப்பிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. நம்மளோட பேஸ்ட் வந்து நல்லா ரெடியாக எடுத்து நல்லா கலர்ஃபுல்லாக.
மாவை வந்து ஒரு பத்து நிமிஷம் நாங்கள் வந்து நல்லா ஊற விட்டுட்டோம். அந்த கேப்பில் தான் நம்ம வந்து இந்த ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணோம். மாவு பாருங்கள் நல்லா சாஃப்ட் ஆகிடுது. இப்போ இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம உருட்டி ரெடியாக வச்சுக்கலாம். ஈஸியாக சப்பாத்தி போடுற மாதிரி ஃபஸ்ட்டு உருண்டைகளை வந்து நம்ம ரெடி பண்ணிடுவோம். ஆறு உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ ஒவ்வொன்றா எடுத்து நம்ம அப்படியே சப்பாத்தி கலட்டையில் விரிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான். பாருங்கள், ஒரே ஒரு மட்டும் எடுத்து இங்கே வந்து ஒரு தட்டில் வந்து நம்ம கோதுமை மாவு வச்சுருக்கோம். எப்பவும் போல தான் கோதுமை மாவில் வந்து லைட்டாக அந்த உருண்டையை வந்து டிப் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், லைட்டாக வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணாலே போதும். இந்த அளவுக்கு லேசாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த ஸ்டஃபிங் பேஸ்ட்டை பாருங்கள், அப்படியே நடுவில் ஸ்ப்ரெட் பண்ணிட வேண்டிதான். வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து ஸ்டஃபிங் பத்தலைன்னா கூட டக்குன்னு நீங்கள் வந்து வெறும் ஒரு நிமிஷம் டூ மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். டக்குன்னு ரெட் சில்லி பவுடர், நெய், உப்பை போட்டுட்டு டக்குன்னு இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிடலாம். நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே மடித்து விடலாம். எப்பவும் போல் நம்ம ஸ்டஃபிங்க்கு ஓரங்களை மடிப்போம்ல, அதே மாதிரியே நம்ம இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம மறுபடியும் வச்சு தேய்க்க ஆரம்பிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மடிச்சுக்கலாம். மேலே அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து நம்ம கோதுமை மாவில் வந்து இதை நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப வந்து நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து மெல்லிசாக விரிப்போமோ அந்த அளவுக்கு விரிச்சிக்கலாம். நம்ம நல்லா நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இதே மாதிரி ஆறுக்கு நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எடுக்க வேண்டியதான். பேனில் அப்படியே இதை வந்து நம்ம சேர்த்துருவோம். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் இருக்குது, திருப்பி போட்டுப்போம். இப்போ இதில் வந்து நம்ம மேலாக நெய் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் நெய் சேர்க்குறேன். அப்படியே மேலாக நெய்யை வந்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அடுத்த சைடு திருப்பி போட்டுடலாம். அதுலேயும் வந்து நம்ம கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா ரெடி பண்ண விட்டு நம்ம எடுத்துக்கலாம் சப்பாத்தி மாதிரி. நம்மளோட சப்பாத்தி வந்து நல்லா ரெடியாக எடுத்து பாருங்கள், நம்ம அப்படியே எடுத்து வெளியே வச்சிடலாம். இதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம், அதுவுமே நல்லா வந்திருக்கு. எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை மாவு தக்காளி பழத்தை வச்சு ஒரு சூப்பரான சப்பாத்தி வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸ்டஃப்டு சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து நல்லா ஒரு கெட்டியான தயிரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த சப்பாத்தி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.